tamilnadu முதலமைச்சர் அவர்கள் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளிலும் மற்றும் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியிலும் பயின்று உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் துவக்கி வைத்ததை தொடர்ந்து nagapattinam மாவட்டம் ஒரத்தூரில் உள்ள மருத்துவக் கல்லூரியில் மாணவர்களுக்கு வங்கி பற்று அட்டைகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ஆகாஷ் அவர்கள், tamilnadu மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் அவர்கள், tamilnadu தாட்கோ கழக தலைவர் மதிவாணன் அவர்கள், nagapattinam சட்டமன்ற உறுப்பினர் முகமது ஷாநவாஸ், கீழ்வேளூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு வி பி நாகை மாலி ஆகியோர் வழங்கினார்கள். இந்நிகழ்வில் பல்வேறு அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மாணவிகளுக்கு எடுத்து மாணவிகளுக்கு எடுத்துக்கிட்டா மூன்று லட்சத்து இருபத்தெட்டாயிரம் மாணவிகளுக்கு இந்த திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கி கொண்டிருக்கிறோம். புதுமை பெண் திட்டத்துல மாணவிகள் பயன்பெறாங்களே, எங்களுக்கு அப்படி கிடையாதான்னு ஆண் மாணவர்கள் கேட்டீங்க. கேட்டீங்களா இல்லையா? அந்த கோரிக்கையை ஏற்று உருவாக்கப்பட்ட திட்டம் தான் தமிழ் புதல்வன் திட்டம். ஆயிரம் ரூபாய் வழங்க போறோம். உயர்கல்வியில மாணவர்கள் சேர்க்கை மேலும் மேலும் அதிகரிக்க அரசு பள்ளிகள்லையும் அரசு உதவி பெறும் பள்ளிகள்லையும் படிக்கிற ஏழை எளிய மாணவர்கள் சாதனையாளர்களாக உருவாக்குற உன்னத நோக்கத்தோடு இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது.
தமிழக முதல்வரோட தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக உடைச்செறிஞ்சு அந்த ஆயிரம் ரூபாவை பெற்று நான் என்னுடைய கல் கல்லூரி படிப்பிற்கு இந்த பொருளாதாரம் உதவி எனக்கு பயனுள்ளதாக இருக்கும். கல்லூரி முதல்வர் திரு ஜி ரவி அவர்களின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து பிரமிஷ் ராஜ். நான் ஏடிஜே தர்மாம்பாள் பாலிடெக்னிக் காலேஜில் தேர்ட் இயர் மெக்கானிக்கல் படிக்கிறேன். வரேன். எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம் தான் வீட்டில் படிக்க வைக்கிறதுங்கிறது. அது அந்த புக்கு நோட்டுக்கெல்லாம் சும்மா சும்மா ரொம்ப நன்றி.
பாட்டாக்குடி குருநாதபுரம் கிராமத்திலிருந்து வரேன்.
சும்மா கொடுக்குறான்னு பாரேன்.
nagapattinam த்தில் உள்ள இஜிஎஸ் பிள்ளை பாலிடெக்னிக் கல்லூரியில் diploma in electrical electronic engineering மூன்றாவது வருடம் பயின்று வருகிறேன்.
செம்போடை செம்போடை ஆர்வி கலை அறிவியல் கல்லூரியிலிருந்து கபிலன். முன்னோடி வங்கியான இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி வழங்கிக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து மருத்துவக் கல்லூரியிலிருந்து நவீன்குமார்.
கலை அறிவியல் கல்லூரியிலிருந்து கோபு நந்தகுமார். இன்ஸ்டிடியூட்டிலிருந்து முகமது அர்ஷாத். வேளாங்கண்ணி மாதா கலை அறிவியல் கல்லூரியிலிருந்து ஸ்ரீ கல்லூரியிலிருந்து ஆகாஷ். தேசிகர் பாலிடெக்னிக் கல்லூரியிலிருந்து விக்னேஷ். கல்லூரியிலிருந்து ஆரிஃபா பல்தொழில்நுட்ப கல்லூரியிலிருந்து பிரைடன்பர்க் ஐடிஐயிலிருந்து சிவராஜ். அரசு தொழிற்பயிற்சி நிலையம் nagapattinam அரசு தொழிற்பயிற்சி nagapattinam Thirumavalavan.